ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு Henna hairdye ரெடி பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து முடி வந்து வெளியில் போகும்போது வெள்ளையாக தெரியுதுன்னு சொல்லுவீங்கல்லம்மா. இந்த நாங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி Henna hairdye கலக்குனீங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்கள் வெள்ளை முடி எல்லாம் கருப்பாக்கிக்கிட்டு ஹாப்பியாக வெளியில் போகலாம். நிறைய பேருக்கு Henna hairdye பண்ணால் வந்து ப்ரௌன் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லைம்மா. நாங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் முடி வந்து கரு கருன்ட்டு கருப்பாக, அதுவும் அரை மணி நேரத்துலையே சூப்பராக ரெடி ஆகிடும்மா. அதை எப்படி செய்யலான்ட்டு உங்க நீங்கள் காமிக்கிறேன் உங்களுக்கு. Henna hairdye ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு இரும்பு கடாயை வச்சுக்கணும்மா. நம்ம எது செய்கிறதா இருந்தாலும் முடிக்கு வந்து இரும்பு கடாய் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு Henna hairdye ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ அரை மணி நேரத்துலேயே நம்ம முடி வந்து நல்லா கருப்பாகிறதுக்கு ஒரு சீக்ரெட் ஒரு பொருள் இருக்குமா. அந்த ஒரு பொருள்னால தான் நமக்கு அரை மணி நேரத்துலேயே நமக்கு முடி வந்து கருப்பாயிடும். அந்த பொருள் சேர்க்கறதுனால உங்களுக்கு 3 மாதத்துக்கு உங்கள் முடி ஒரு வெள்ளை முடி கூட எட்டி பார்க்காத கருகருன்னு இருக்கும். இது பேர் கரியாப்பழம்மா. இதுதாம்மா அந்த சீக்ரெட் பொருள். இதை வந்து நம்ம இப்போ தண்ணியில் போட்டுடலாம். இதுவே வந்து இதுவும் கூட நமக்கு வந்து இந்த மருந்து கடைலாம் இருக்குல்லம்மா, ஆயுர்வேதிய மருந்து கடை, அதிலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம வந்து ஒரு Henna hairdye ரெடி பண்ணிக்கலாம்மா. 3 மாதத்துக்கு நமக்கு கவலையே இருக்காது. சூப்பராக இருக்கும் முடி. வெள்ளை முடியை சுத்தமாக தெரியவே தெரியாது. இதே மாதிரி நாங்கள் சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அது பாருங்கள் எப்படி நாளைக்கு நமக்கு நல்லா ஒரு பொங்கி வருது பார்த்தீங்களா, சூப்பராக நல்லா கரையிறது தெரியுது பாருங்கள், எவ்வளோ நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கலரும் பாருங்கள் எப்படி கலர் மாறிக்கிட்டே வருது பார்த்தீங்களா, நல்லா நமக்கு. இதே மாதிரி நம்ம வந்து எல்லாமே சிம்மில் வச்சு தாம்மா செய்யணும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நிதானமாக ஒன்று தீயில தான் செய்யணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது பாருங்கள், சூப்பராக கரைஞ்சிருச்சு நமக்கு. நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து மருதாணி பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம்மா. மருதாணி பொடி நம்ம முடிக்கு வந்து அவ்வளோ நல்லதுமா. கருப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா நமக்கு யூஸ் ஆகும். இந்த பொடியெல்லாம் நமக்கு வந்து மருந்து கடையில் கிடைக்கும்மா. இது பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடிமா. கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கரிசலாங்கண்ணி பொடி கூட நம்ம முடிக்கு வந்து நல்லா முடி கருகருன்னு இருக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும்மா.
இது பார்த்திங்கன்னா நமக்கு நெல்லிக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பொடியும் கூட வந்து நம்ம முடிக்கு வந்து ரொம்ப நல்லா ஷைனிங் கொடுக்கும். முடி வந்து கொட்டுறதெல்லாம் அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். முடி வந்து நல்லா ஷைனிங்காக நல்லா சாஃப்டாக நல்லா வந்து வளர்கிறதுக்கு சூப்பராக வந்து நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா. இந்த பொடியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மருந்து கடையில், ஆயுர்வேதிய மருந்து கடையில் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு நான் சொல்லி கொடுத்த மாதிரியே இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உடனே நீங்கள் ஒரே நாள்லேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டு வெளியில் போகலாமா. அரை மணி நேரத்துலேயே நீங்கள் பூசிக்கிட்டு உடனே வெளியில் போகலாம். உங்கள் முடி கருகருன்னு நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு கட்டி இல்லாமல் நல்லாவே கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. கொஞ்ச நேரம் சிம்மில் இருக்கட்டும்மா, இன்னும் கொஞ்சம் நேரம் இதாகணும். ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் சிம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. பாருங்கள், இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணுங்கம்மா. உங்கள் முடிக்கு வந்து அவ்வளோ நல்லா உங்களுக்கு இதுக்கு கலர் கொடுக்கும். அது நல்ல கருப்பு வந்து சூப்பராக கொடுக்கும். ப்ரௌனாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி இப்போ வந்து மழை காலம்னால எல்லாருக்கும் சளி பிடிக்கும், தலைவலி வரும்னு பயப்படுவாங்கல்லம்மா. அந்த மாதிரி வந்து பயப்படவே வேண்டாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு வெது வெதுன்னு தலையில் வந்து ரொம்ப ஜில்லுன்னு ஆறாமல் கொஞ்சம் சூடாக கை பொறுக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா தலையில் உங்களுக்கு தலைவலி வராது, தும்மல் வராது, எதுவுமே வராது. ரொம்ப நல்லா இருக்கும்மா. பாருங்கள், நமக்கு நான் எவ்வளோ நல்லா hair dye oil henna hair dye வந்து எவ்வளோ திக்காகுது பார்த்தீங்களா? சூப்பராக திக்காயிட்டே வருது பாருங்கள். பாருங்கள், இப்போ திக்காகும் போதே நமக்கு எவ்வளோ ஒரு கலராக வருது பார்த்தீங்களா? எவ்வளோ கருப்பாயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக நமக்கு ஹென்னா ஹேர் டை ரெடி ஆயிடுச்சுமா. இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா அப்போ தான் நம்ம வந்து முடிக்கு வந்து நல்லா பூசுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டுமா. ரொம்ப ஜில்லுன்னு இல்லை, கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது நம்ம வந்து தலையில் வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் ஆறட்டும். நான் எப்படி உங்களுக்கு தலையில் அப்ளை பண்ணுறதுன்ட்டு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கம்மா, ஹென்னா ஹேர் டை நமக்கு வந்து நல்லா ஆறி போய் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக கருப்பாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி நாங்கள் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு வந்து ஹென்னா ஹேர் டை அரை மணி நேரத்துலேயே போட்டுட்டு நீங்கள் சூப்பராக சந்தோஷமாக வெளியில் போகலாம். உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு நல்லா இருக்குமா. பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இல்லை கையில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ப்ரெஷ்ஷில் வந்து நல்லா பூசணும். அதுக்கு முன்னாடி வந்து இது போடுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து நல்லா ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும்.
ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் இது வைக்கணும். ஏன்னா ஆயிலில் வந்து இது வச்சா ஒட்டாது. அதனால் நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது வந்து நல்லா பூசிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணுங்கள். இல்லாட்டி உங்களுக்கு ப்ரஷ் இருந்தால் ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே முடிக்கு போடுறதா இருந்தாலும் போடுங்கம்மா. இல்லாட்டி எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து இதே மாதிரி தடவுங்க. தடவிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் திருப்பியும் வந்து வெறும் தண்ணியில் தாம்மா நீங்கள் வந்து குளிக்கணும். திருப்பி ஷாம்பு போட்டிங்கன்னா இது வந்து போயிடும். அதனால் ஷாம்பு போடாதீங்க, வெறும் தண்ணியில் குளிச்சுட்டு வந்துடுங்க. அவ்வளோதாம்மா. குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஒரு நல்ல Henna hairdye வந்து ரெடி ஆகிடும். சூப்பராக ஹாப்பியாக போகலாம். ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. ஓகே, தேங்க்யூம்மா.